ஓகே, இன்னைக்கு சண்டே ஆடிப்பெருக்கு.
ஆ
என்ன ஸ்பெஷல் பண்ண போறீங்க?
தம்பி, இந்த ஆப்பிள் ஜூஸ் மட்டும் எடுத்துட்டு வா. ரொம்ப ஸ்வெட் ஆகுது, அதனால.
ஆப்பிள் ஜூஸா?
ஆக்டிங் இப்படி ஆக்டிங் இருக்கு, அதனால தான். சரி.
என்ன ஆக்டிங்? சமையல் செய்கிற ஆக்டிங்கா?
ஆக்டிங் இருக்கு இன்னைக்கு.
இன்னைக்கு சண்டே, சிக்கன் மட்டனு எப்போ பாரு அதை வச்சு வாஷ் பண்ணிட்டு தான் இருப்பேன் வீடியோ ஸ்டார்டிங்கில்.
டுடே வந்து இன்னைக்கு வந்து ஆடி பெருக்கனால இன்னைக்கு வந்து நம்ம வந்து நான்வெஜ் செய்யாமல் வீட்டில் வந்து வெஜ்ஜு மட்டும் தான் செய்ய போகிறோம்.
ம் ம் ம்
ஓகேவா? அதனால் வந்து சாப்பாடு வச்சாச்சு. இப்போ வெறும் குழம்பு மட்டும்தான் வந்து ரெடி பண்ணணும்.
ம் என்ன செய்ய போறீங்க குழம்பு?
குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ சொன்னாங்க, அதை நான் இப்போ அதான் நீங்கள் அப்படி மானே தேனே பொன்மானே எழுதுனீங்களா, அந்த மாதிரி நான் அப்படியே ஃபில் பண்ணிகிட்டே இருந்தேன்.
சொல்ல சொல்ல செய்வேன். ஓகே.
அவ்வளோதான்.
ஸோ இன்னைக்கு ஆடி பெருக்குன்றதுனால நான்வெஜ் கிடையாது சண்டே. ஸோ ஒரு நியூ ரெசிபி தான் ட்ரை பண்ண போகிறோம். ஃபஸ்ட் டைம் அது ட்ரை பண்ண போகிறோம்.
ம்
ஸோ ட்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
சொல்லலாம்.
இது வந்து ரொம்ப சிம்பிளான டிஷ் தான். கொஞ்சம் ஒரு ஆந்திரா ஸ்டைல் ரெசிபின்னும் சொல்லலாம்.
ம்
ஸோ தக்காளி பப்பு தான் நம்ம செய்ய போகிறோம்.
பப்பு பப்பு
ஓகேவா? பப்பு இதுதான் பப்பு. ஸோ இதுக்கு வந்து ஆல்ரெடி நம்ம என்ன ஊற வச்சுருக்கோன்னா, வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்கோம் துவரம்பருப்பு.
ம்
ஓகேவா? துவரம்பருப்பு வந்து ஆல்ரெடி வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான்.
ம் ம் இவ்வளோதான் நம்ம.
இதை தவிர வேறு எதுவும் தேவை கிடையாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு, தக்காளி பப்புன்றதுனால தக்காளி வந்து கொஞ்சம் அதிகமாக போடணும். அப்போ தான் அந்த தக்காளி பப்புன்ற அந்த இன்னும் அதிகமாக வேணும்னா கூட போடலாம்.
ம் இப்போ இன்னும் அதிகமாக போடணுமா? ஓ,
தக்காளியோட ஃப்ளேவர் இன்னும் நிறைய வேணும், புளிப்பு நிறைய வேணும்னா இன்னும் கூட போடலாம்.
ஓகே ஓகே ஓகே.
நமக்கு இவ்வளோ போதுன்றதுனால நான் ஒரு 4 தக்காளி, மீடியம் சைஸில் இருக்க 4 தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்
ஒரு சின்ன வெங்காயம், வெங்காயம் நிறைய வேணாம், கொஞ்சமாக போட்டால் போதும். தக்காளி தான் நிறைய இருக்கணும் தக்காளி பப்புக்கு.
சரி, ஓகே.
வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, இது வந்து ரெட் சில்லி பவுடர். இது காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் இந்த பச்சை மிளகாவும் இந்த ரெட் சில்லி பவுடர் மட்டும்தான். ஓகேவா?
ம் ம்
அப்புறம் சீரகம், கொஞ்சமாக புளி.
ம்
இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள் தான், வேறு எதுவுமே தேவையில்லை.
ஓகே.
ஸோ இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா?
ம் பார்க்கலாம்.
நான் சொல்ல சொல்ல பண்ணுறியா?
ஆ சரி, ஆமாம், ஆ கண்டினியூ பண்ணலாம்.
ஓகே. ஐயோ, பருப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் எடுத்திருந்தேன் நான் துவரம் பருப்பு. ஒரு டம்ளர் பருப்புக்கு 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி அளவு 2 டம்ளர், 1க்கு 2ன்னு தான் இல்லை. நம்மளுக்கு பருப்பு வேகிறதுக்கு எவ்வளோ தண்ணி யூஸ்வலாக வைப்போமோ அவ்வளோ தண்ணி வச்சா போதும். ஸோ தண்ணி ஆட் பண்ணியாச்சு.
ஆன் பண்ணிடுவோம்.
ஆன் பண்ணக்கூடாது, வெயிட் வெயிட் வெயிட்.
அப்படியா?
இந்த தக்காளி, இந்த வெங்காயம், பச்சை மிளகாவை அப்படியே கையிலே 2ஆக உடச்சி போடு.
ம்
அப்படியே உடச்சி அப்படியே ஆட் பண்ணிக்கணும்.
ம்
அப்புறம் கருவேப்பிலை இல்லை, கருவேப்பிலை இல்லை,
ம்
வெங்காயம் தக்காளி மட்டும் ஆட் பண்ணு.
தக்காளி.
போட்டாச்சு.
ஓகே. ஸோ தக்காளி வெங்காயம் ஆட் பண்ணியாச்சா?
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் சில்லி பவுடர் வந்து நான் ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். எனக்கு மீடியமான காரம் தான் தேவைப்படும். உங்களுக்கு வந்து ஆந்திரானாலே எப்படின்னா நல்லா புளிப்பு காரம்லாம் வந்து ரொம்ப நல்லா ஜாஸ்தியாக இருக்கும். பட் எனக்கு வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக போதுன்றதுனால நான் 1.5 ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிக்கோ. 2 ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த ரியல் அந்த ஆந்திரா டேஸ்ட் வந்து வரும். ஸோ இதை வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வில் வந்து ஒரு 3 to 4 whistles. உங்களோட குக்கரோட இது என்னன்றது உங்களுக்கு தெரியும். ஓகேவா?
ம்.
ஸோ நல்லா பருப்பு வேகிற அளவுக்கு உங்களுக்கு எத்தனை விசில் விட்டால் பருப்பு வேகுமோ அத்தனை விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
கூடவே வந்து நம்ம உப்பும் ஆட் பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டுருவாங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்டவ்வோட ஃப்ளேமோட அந்த இதை பொறுத்து, உங்களோட குக்கரை பொறுத்து நீங்கள் வந்து விசில் வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 3 to 4 whistles வச்சுக்க போகிறேன். ரெசிபியோட ஒரு மேஜிக்கே வந்து இந்த தாளிப்பில் தான் இருக்குது.
ம்.
அதுக்கு வந்து ஒரு இது ரெடி பண்ணணும்.
ம்.
சாரி, இந்த தாளிக்கிறதுல தான் வந்து இந்த டிஷ்ஷோட அந்த ஒரு டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு இதுவே இதில் தான் இருக்குது.
இப்போ இதில் இடிக்கணும். இது எல்லாமே
ஆமாம், இந்த சீரகம் எடுத்து வச்சுருக்கோம்ல, ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து இதில் கொட்டிக்கலாம்.
நல்லா டொங்கு டொங்குன்னு தட்டிக்கணும்.
கொட்டிட்டு சும்மா லைட்டாக இடித்தா போதும், ரொம்ப பவுடர் ஆக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா பேருக்கு ஒரு 2, அப்படி கிடையாது, ஓரளவுக்கு நல்லா அப்படி இடி.
ம். இஷ்டம். லைட்டாக.
ஸோ இந்த மாதிரி போதும். ஸோ ஓரளவுக்கு லைட்டாக இடித்தா போதும், ரொம்ப அப்படியே பவுடராக ஆக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த பூண்டு வந்து ரொம்ப நல்லதும் கூட.
ம்.
ஸோ டேஸ்ட்டும் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த பூண்டையும் வந்து ஒரு ஒன்றும் பாதியமாக இடிச்சுக்கலாம், ரொம்ப மைய இடிக்கணும்னு அவசியம் கிடையாது. பூண்டு வந்து ஓரளவுக்கு இப்படி இடித்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க
கருவேப்பிலை.
கருவேப்பிலை உருவி போட்டுக்கோ. இதையும் வந்து சும்மா அரையும் குறையுமா இடிச்சுக்கலாம். நல்லா க்ரஷ் பண்ணு.
நான் சொல்கிறது வந்து இது மாதிரியே போட்டலாமா? நல்லா அந்த தோல் உரிக்குது.
ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். எல்லாமே ஒன்றும் பாதியமாக அரைச்சிருக்கணும். இதை வச்சு தான் நம்ம தாளிக்க போகிறோம். இதை வச்சு தாளிக்கும் போது உண்மையிலே இந்த தக்காளி பப்போட டேஸ்ட்டே வந்து தூக்கி கொடுத்துரும் அது. ஸோ தாளிக்கும் போது பார்ப்போம்.
ம்.
பப்பு வந்து நல்லா வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா?
இது வந்து ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சிருச்சு.
ம்.
கரண்டிலையும் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா மத்து வச்சும் மசிச்சுக்கலாம்.
ம்.
நான் வந்து மத்து வச்சு லைட்டாக மசிச்சு விட்டுக்கிறேன்.
மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுடு நல்லா.
சும்மா இது நல்லா மசியணும்னு அவசியம் இல்லை, ஒன்றும் பாதியமாக இருந்தாலே போதும்.
ம். ம்.
இதை வந்து ஓரளவுக்கு மசிச்சு வேணுன்ற அளவுக்கு நம்மளுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு இப்படி பண்ணிக்கலாம்.
ம். ம்.
தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து இதில் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இவ்வளோதான் இல்லை, எனக்கு வந்து இந்த அளவுக்கு திக்னஸ் போதும்.
ம். ம்.
ஓகேவா?
ம். இது வந்து கரைச்சி வச்சு புளி.
ஸோ இதில் வந்து கரைச்சி வச்சுருக்க சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி தான் எடுத்தேன்.
புளி.
அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ம்.
ஓகேவா?
புளி போட்டு.
ஆட் பண்ணிவிட்டு இது வந்து புளி வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க வச்சுருக்கேன்.
ம்.
அந்த புளியோட இது போகணும். சும்மா ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சா போதும், ரொம்ப வேணாம்.
ம்.
இங்கே வந்து தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு.
ம்.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடானதும் கடுகு.
அந்த ஒரு கடுகு எடுத்து போடணும். கருவேப்பிலை.
ஓகேவா? 2 காஞ்ச மிளகா, வர மிளகா. அதுக்கப்புறம் நம்ம இங்கே தட்டி வச்சுருக்கோம்ல பூண்டு, சீரகம், அது போடணும்.
ம். ம். ஆமாம்.
அது போட்டு பூண்டோட கலரெல்லாம் நல்லா மாறணும்.
ம். ம்.
ஓகேவா? அந்த அளவுக்கு அது ஃப்ரை ஆகணும். எப்படி வாசனை செமையாக வருதா?
ஓகே.
ஓ, இந்த ஆமாம், இந்த தாளிப்பு தான் இதோட மெயின் சீக்ரெட்டு.
வாசனை சூப்பராக. இதை அப்படியே தூக்கி இதில் போட்டுருவியா? கரண்டியோட போடுவியா இல்லை?
கரண்டியோட இல்லை, பூண்டு எல்லாம் கொஞ்சம் வதங்கினோடனே, பூண்டு வதங்கிருச்சா,
ம். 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 ஸ்மெல்லு செம்மையாக இருக்குது, தூக்குதே ஸ்மெல்லு.
அதுதான் இந்த தாளிப்பு தான் இதோட சீக்ரெட்டு. இப்போ பூண்டு வந்து ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அப்படியே இதில் கொட்ட வேண்டியதுதான்.
ம். பா.
எப்படி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம தக்காளி பப்பு ரெடி.
பப்பு பூவா.
இப்போ வந்து உப்பு காரம்லாம் பார்த்துக்கலாம். ஓகேவா?
ம்.
சுட நல்லா டேஸ்டியான டொமேட்டோ பப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வந்து சுட சுட எடுத்து சூடான ரைஸில் அப்படியே ஊற்றி,
டொமேட்டோ. ம். அது இப்போ மழை வர மாதிரி இருக்குது.
மழை வேற வர மாதிரி இருக்குது, கிளைமேட் கம்மி எப்படி அங்கே பாருங்கள். வெஜிடேரியனாக இருக்கும் போது என்ன பண்ணலான்னா, இந்த டொமேட்டோ பப்புக்கு chicken fry, mutton pepper fry எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம வெஜிடேரியனுன்றதுனால சிம்பிளாக நம்ம வந்து இந்த 2 அப்பளம் வச்சு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும்.
ம்.
கூட நமக்கு இன்றைக்கி உருளைக்கிழங்கும் இருக்குது.
கொஞ்சமாக உருளைக்கிழங்கு வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு நான் காரம் கம்மியாக தான் செஞ்சுருக்கேன். ஆனால் அப்பளமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும்.
போட்டு ம் செம்மையான ஒரு
ஓகேவா? இது மேலே வந்து கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும்.
இன்னும் சூப்பராக இருக்கும்.
இப்போ பாருங்கள், அப்படியே சுட சுட இருக்குது. சுட அப்படியே சுட சுட இப்படி பிசைஞ்சு கொஞ்சமாக அப்பளம் வச்சு உருளைக்கிழங்கு லைட்டாக இப்படி வச்சு
அந்த அப்பளத்தை லைட்டாக உடச்சி அந்த உருளைக்கிழங்கு லைட்டாக கொஞ்சம் வச்சு அப்படியே மூணுத்தையும் சேர்த்து அப்படியே வாயில் போட்டோம் மெய் மறந்து போயிடும்.
அப்படியே எடுத்து வச்சோன்னா.